நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னாக்கா கடலூர் மாவட்டம் வீராணம் ஏரி மேற்கு பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த இடம் பார்த்திங்கனாக்கா பொடையூர்னு சொல்லுவோம். இங்கே தான் வந்து வழக்கம் போல் எப்பயும் வந்து மீன் பிடிச்சிட்டு இருப்பேன். நீ இருக்குது பாருங்கள் போட்டு. இந்த போட்டை பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ இது வந்து மை வலை, உடுவலைன்னு சொல்லுவோம். உடுவலை விடுறதுக்காக வந்து இந்த போட்டு வந்து இருக்குது. வீராணம் ஏரியிலே கிழக்கு பகுதி இது. வீராணம் ஏரி கரை ஓரமாக வந்து இதை பாருங்கள், எல்லாம் பச்சை பச்சைன்னு நடவு நட்டுருக்கு பாருங்கள். எல்லாம் இப்போ தான் நட்டு வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இந்த வச்சு தான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். அந்த பகுதியில் தான் வந்து வீராணம் ஏரியும் வந்து மேற்கு பகுதியில் இருக்குது. வழக்கம் போல் எப்பயுமே வந்து மீன் பிடிக்க இந்த இடத்துக்கு தான் நான் வருவேன். மழை பெஞ்சா அங்கே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சம்புலாம் தெரியுது பாருங்கள், பழுப்பு கலரில். அங்கே வந்து வெறும் பள்ளம், பள்ளம்னாக்கா ஏகத்துக்கு பள்ளம் கிடையாது. இந்த இடத்துல தான் வந்து மீன் பிடிச்சிட்டு இருப்போம். அது தெரிகிற இது வந்து போட்டு வந்து உடுவலை விடுவாங்க. அதாவது வந்து மீன் பிடிக்கிறதுலே பல வலையை வந்து பயன்படுத்தி பிடிக்கிறது. நாங்கள் உடுவலை அப்படின்னு சொல்லுவோம். அது உடுவலை. எங்களுது வந்து வீசு வலை. வீசலை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய இது வந்து இதில் உக்காந்துக்கிட்டு தான் மீன் பிடிப்போம். ஏற்கனவே பழைய வீடியோலாம் பார்த்தா தெரியும். இது வந்து விசிறு வலை. விசிறு வலை பயன்படுத்தி தான் நாங்கள் மீன் பிடிக்கிறது. அது வந்து போட்டு உடுவலை வந்து விட்டு பிடிக்கிறதுக்காக இப்போ நம்ம கிட்ட போய் பார்ப்போம்.